நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Instagram நிறுவனத்தின் ரீல்ஸ் அம்சம் விரைவில் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட இருப்பதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த அம்சம் கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் பிரேசில் நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டு பின்னர் இந்தியாவிலும் வழங்கப்பட இருப்பதா சொல்லப்பட்டுச்சு. அந்த வகையில் இந்தியாவில் டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இன்ஸ்டாகிராம் செயலியில் ரீல்ஸ் அம்சம் சோதனை செய்யப்படுவதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் சில பயனர்கள் ரீல்ஸ் அம்சம் தங்களுக்கு கிடைத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அம்சம் அனைத்து பயனர்களுக்கும் இதுவரைக்கும் வழங்கப்படலை. தற்போதைய தகவல்கள் படி புதிய அப்டேட்ல இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அம்சத்தை வழங்கப்பட இருப்பதா சொல்லப்படுது. டிக்டாக் போன்றே ரீல்ஸ் அம்சத்திலும் வீடியோக்களை எடிட் செய்து பதிவேற்றம் செய்ய முடியும். அதாவது டிக்டாக் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் இருக்கிற சாமானியர்களையும் ஒரு செலிபிரிட்டியாக மாற்றின ஒரு ஆப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரியே இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இணையவாசிகள் மத்தியில் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.